ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக ஒரு ஆரோக்கியமான ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஒரு ஸ்வீட் கார்ன் இருந்தால் போதுங்க, நல்லா ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் நம்ம செஞ்சிடலாங்க. வெறும் 10 நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக இது செஞ்சிடலாங்க. செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே தீர்ந்து போயிடுங்க. வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் ஒரு ஸ்வீட் கார்ன் எடுத்திருக்கேங்க. அதாவது ஒரு கப்பு நான் எடுத்திருக்கேங்க. நல்லா உதுத்து விட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோங்க. இப்போ அது வந்து மிக்ஸி ஜாரில் நம்ம அரைச்சிக்க போகிறோம். நல்லா அந்த ஸ்வீட் கார்னை கழுவிட்டு இப்போ வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் கொடுத்து நம்ம நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துடலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ அது கூடவே நான் வந்து 3 டேபிள் ஸ்பூன் போல் அரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே பொடியாக நறுக்குன வெங்காயம் நான் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம். ஒரு பல்லாரி வெங்காயத்தை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கிறேங்க. ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் கொஞ்சம் மல்லி இலையும் சேர்த்துக்கிறேன். ஒரு பாதி கேரட்டை நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேங்க. காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாய் ஏற்கனவே சேர்த்துருக்கோம். சின்ன சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து அதை ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு நம்ம அதில் உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சின்ன ஜீரகம் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா இப்போ கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கவே இல்லை. இந்த சோளக்கருதோட தண்ணி மட்டும்தாங்க. இந்த அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுருணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா இறுக்கமான பதத்தில் இருக்கங்க. இது அப்படியே இருக்கட்டும். பிள்ளைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு கொடுங்க. நல்லா ஆரோக்கியமானதுங்க. இப்போ வந்து நமக்கு அது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நான் வந்து அந்த மாவை வந்து 3 பங்காக பிரிச்சுக்கிட்டேங்க. அதில் வந்து ஒரு உருண்டையை நான் எடுத்து இப்போ வந்து தோசை தவாவை நான் சூடு பண்ணி அதில் 1 டேபிள் ஸ்பூன் போல் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. அதில் சேர்த்து இப்போ அந்த தவாலேயே நான் இந்த மாதிரி ரொம்ப மெல்லிசாகவும் இல்லாமல் ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் இந்த மாதிரி மீடியமான ஒரு சைஸில் இந்த மாதிரி தட்டி விட்டுக்கிறேங்க. இந்த அடையை இந்த மாதிரி நம்ம கைகளால் தட்டி விட்டுக்கலாங்க. உங்களுக்கு கைகளால் தட்ட விருப்பம் இல்லைன்னா வாழை இலையில கூட நீங்கள் தட்டி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து மீடியமான ஃப்ளேம்லேயே வைங்க. இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் அப்படியே வேக விடுங்க. வேக விட்டு நல்லா எண்ணெயை ஊற்றி அதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம இப்போ திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா அழகாக நமக்கு செவந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ அதே மாதிரி ஒரு 2 நிமிஷம் வேகட்டுங்க அப்படியே. பாருங்கள், இப்போ சூப்பரான நமக்கு சோள அடை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வெறும் 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாங்க. டேஸ்ட்டும் அவ்வளோ அட்டகாசமாகவும் இருக்குங்க. இதுக்கு எதுவும் சைட் டிஷ்ஷே நமக்கு தேவையில்லை. சும்மாவே நம்ம வெறுமனே சாப்பிட்றலாங்க. இப்போ நம்ம 3 பங்காக பிரித்து வச்சுருந்தோம் இல்லையா, அது எல்லா உருண்டைகளும் நம்ம அதே மாதிரி தோசைக்கல் போட்டு நம்ம தட்டி எடுத்து வச்சிடலாங்க.
இந்த மாதிரி நீங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, வேணான்னு சொல்ல மாட்டாங்க. இன்னும் வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு எண்ணெய் விருப்பம் இல்லைன்னா நெய் கூட சேர்த்துக்கலாங்க, அது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் அரிசி மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம், அதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். நான் இன்றைக்கி அரிசி மாவு தாங்க சேர்த்துருக்கேன். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குண்டு. நல்லா சாஃப்டாகவும் நல்லா சூப்பராக நல்லா ஹெல்த்தியான ஒரு சோள அடை தாங்க இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ நான் வந்து உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பாருங்கள், பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சாஃப்டாகவும் நல்லா அழகாகவும் இருக்குன்ட்டு. இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். ஓகே, thanks for வாட்சிங்.